இப்போ அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேப் இது எதுவுமே கிளியராக இருக்காது. மேப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதில் மேலே நான் டவுன்லோட் மேப்புன்னு இருக்குது, அதை தட்டி நீங்கள் போகலாம். இல்லைன்னா இந்த அம்புக்குறியில் போய் செட்டிங்ஸ் இதில் வந்தீங்கனாலும் இதுலேயும் டவுன்லோடு மேப்புன்னு இருக்கும். இதை தட்டினீங்கன்னா உங்களுக்கு நிறைய மேப் இருக்குது. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு நெட்டு ஸ்பீடை பொறுத்து நீங்கள் உங்களுக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இந்த மேப் கொடுக்குறேன், இந்த கேரளா மரைன் மேப். இப்போ கேரளா சைடு உள்ளவங்களுக்கு கேரளா மரைன் மேப். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து தூத்துக்குடி உள்ளவங்களுக்கு இந்த மேப் கொடுக்கலாம். இல்லது அதுக்கு மேலே தூத்துக்குடிக்கு மேலே உள்ள ஹார்பர் உள்ளவங்களுக்கு எல்லோரும் தமிழ்நாடு மரைன் மேப். இதுன்னா உங்களுக்கு கன்னியாகுமரியிலேருந்து அங்கே சென்னை வரைக்கும் உள்ள மேப் இருக்கும். இப்போ இந்த பக்கம் மங்களூர் மும்பை வேணும் உள்ளவங்க இந்த மேப்பை டவுன்லோட் பண்ணலாம். இப்போ நான் இதில் கேரளா மரைன் மேப் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணணுமான்னு கேட்கும், எஸ் கொடுத்துடலாம். இது வந்து டவுன்லோட் ஆகும். இதில் நீங்கள் பாதியில் கட்டானாலும் நெட்டு கட்டானாலும் திரும்ப இதில் வந்தீங்கன்னா அதுலேருந்தே கண்டினியூ ஆகும். இப்போ இது பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ண முடிஞ்சோடனே இப்படி இந்த மெசேஜ் ஒரு மேப் டவுன்லோட் பண்ணணும் பண்ணியாச்சுன்னு வரும். நீங்கள் ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இதில் உங்களுக்கு டவுன்லோட் மேப்பில் நீங்கள் பண்ணணும் டவுன்லோட் பண்ணது இருக்கும். இதை வேணால் டெலீட் பண்ணலாம். இல்லை இன்னும் புது மேப் இன்னும் ஏதாவது ஒரு மேப் வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். கொடுத்துட்டு இது பேக் கொடுங்க. பேக் கொடுத்துட்டு ஆப்லேருந்து வெளியில் வந்துட்டு திரும்ப உள்ளே வரணும். எஸ் கொடுத்துட்டு திரும்ப உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண மேப்பை வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்பர் பாயிண்ட்டு எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும். எல்லா ஹார்பரும் இது உங்களுக்கு மேப், எல்லா ஹார்பர் பாயிண்ட்டுகள் இதெல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும். மேப்பு டவுன்லோட் பண்ணால் தான் இப்படி கிளியராக இருக்கும். இப்போ நீங்கள் வேறு மேப்பு இன்னொன்று டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் போய் இந்த மேப் அண்ட் லே ஆப்ஷன் இதில் வேறு மேப் இருந்தால் அதையும் நீங்கள் மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணி பார்க்கலாம்.